நமக. அன்பாகவே நானோ உனது பொற்பாதம் பணிந்தேன், நீ எனக்கு நல்வரமருள்வாய் தேவா. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் சம்போ மகாதேவாய நமக. ஆக்கல் அழித்தல் காத்தல் சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கும் முதல்வனாக சகல உலகங்கள் இருக்கின்ற இரண்டங்கள் இருக்கின்ற சோமனத்தோதும் அளவற்ற தவமைட்டிய சோதமன் தாரகன் சிங்கமுகாசுரன் முதலியவர்கள் பரமையிடம் பெரும் வரங்களை பெற்றமையால் அகங்காரம் கொண்டும் பிரமா விஷ்ணு இந்திரன் யாவரையும் துன்பப்படுத்தி சிறையிட்டு தமக்கு ஏவல்களை பணித்து ஆயிரத்தி எட்டு அண்டங்களையும் நூத்தி எட்டு எண்களாக ஆக்கிரமித்த நாளில் உண்மைதாக தேவர்கள் நதியாகிய பரமனும் வருகிற பரமனும் தேவர்களின் துன்பம் தீர்ப்பதாக கூறி தம் நெற்றிக்கண்ணில் ஆறு அக்னி உண்டாக்கி நாரதர் வருகிறார். அவர் எதற்காக வருகிறார் என்பது தெரியும். இருந்தாலும் சற்று இன்று அவரிடம் உரையாடி பார்க்கலாம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் சம்போ மகாதேவாய நமக நமக நமக. வருகிறார் நாரதர், அதற்கும் பார்க்கலாம்.
போயா பெரிய மனுஷன் போயா.
இங்கே முருகனாக காட்சியளித்துக் கொண்டிருக்கும் வேலூர் அருகாமையில் அலங்கம்பட்டியை சேர்ந்த அண்ணன் எஸ் பி செல்வம் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை நிகழ்த்தி பெருமைப்படுத்தப்படுகிறார்கள்.
பொன்னாடை பொருத்தி போலாரம் சுட்டிய மாபெரும் கிராமத்தர்களுக்கும் மற்றும் விழா கமிட்டியார்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் அந்த சார்பாகவும் வந்திருக்கூடிய அனைத்து கலைஞர் சார்பாகவும் நன்றி. நன்றி கலந்து வணக்கம்.
ஆயிரம் பாட்டெழுதி ஆயிரம் பாட்டெழுதி அத்தனைக்கு பொருள் எழுதி ஆயிரம் எழுதி வந்து முருகா உன்னை பார்த்து விட்டேன் பார்த்ததற்கு கோடி பணம் திரட்டி கொண்டு வைக்க வீடு கட்டி கோடி பணம் திரட்டி கொண்டு வைக்க வீடு கட்டி பாடுபட்டு குறைந்தேன் முருகா உன்னை பார்த்து விட்டேன் செய்ததற்கு. முருகா ஆயிரம் பாட்டெழுதி அத்தனைக்கு பொருள் எழுதி ஆயிரம் எழுதி வந்து முருகா உன்னை பார்த்து விட்டேன் பார்த்ததற்கு. ஆவி இருக்கும் என்று ஆடுகின்ற கோடிகள் இருக்கும் என்று ஆடுகின்ற கோடிகள் ஆடுகிற துடிக்கிறேன் முருகா உன்னை பார்த்து விட்டேன் துயர்வதற்கு. ஆயிரம் பாட்டெழுதி அத்தனைக்கு பொருள் எழுதி ஆயிரம் எழுதி வந்து முருகா உன்னை பார்த்து விட்டேன் பார்த்ததற்கு பார்த்ததற்கு பார்த்ததற்கு. வணக்கம்.
வருக வருக நாடு வருக வருக. அழகான கானம், அற்புதமான கானம். இதுபோல கானத்தை இந்த பகுதியில் கொஞ்ச நாள கானம். நாங்கள் என்னை வாழ்த்தியது போல் உங்களை வரவேற்பது எனது கடமை. பன்னாரை வரவேற்பது தமிழ் பண்பு. தமிழ் பண்பு முறைப்படி வந்த உங்களை வரவேற்க வேண்டும். முதலில் வரவேற்பு. ஹலோ. இனிதானே சுரஞானே இசை மேதையே இசை மேதையே இசை மேதையே இனிதானே சுரஞான இசை மேதையே
இனிதான சுரம் ஞான இசை மேதையே
இனிதானே சுரஞான இசை மேதையே கனநாம துயர்வான தவயோகி
உயர்வான தவயோகி
இனிதானே சுரஞான இசை மேதையே மனிதாபிமானத்தை நாரதரே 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 மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே மனிதாபிமானத்தை கனிவான மோகத்தை மனிதாபிமானத்தை கனிவான மோகத்தை மதிப்போடு வரவேற்கும் மகத்தே மதிப்போடு வரவேற்கும் மகிழ்ச்சி இனிதானே புறம் ஞான இசைமே அழகே அறம் காவலர் துறர் மாநில அறிவுக்கு வல்லவரே அகங்காரமே குணம் கொள்கையை அளித்திடும் வல்லவரே
அருள்மாலைய புறம் மாடிடும் மணிவுக்கு வல்லவரே, அகங்காரனின் குணம் கொண்ட என் நகமுக்கு வல்லவரே.
நீர்மை நேராக
எங்கெல்லாம் சென்று நேராக ஏறி கண்டி
எனக்கு என்று எடுத்துரைத்தீரே.
நிகழ்த்தன எனக்கின்றி எடுத்துரைத்தீர்.
நிகழ்த்து எடுத்து கணக்கில் உரைத்த நிகழ்த்து எடுத்து கணக்கில் உரைத்த நீதிதானே துறம் ஞான இசை மேதா. வருக வருக நாரதரே வருக, வர வேண்டும் வர வேண்டும்.
முருகா,
காணவேந்தரே கலைமகளி வீணுவேந்தரே தபயோ ஞானவேந்தரே புறப்பட்டொரு பிறப்பாய் இறப்பட்டு தரும் நெறியற்று அஞ்ஞான மகிழ்ச்சி மெஞ்ஞான பற்றி உரிய தவ நிலையில் பெரிய நிலை பெற்று என்றுமே இளமை குன்றாத கலை வாணியின் புதல்வரே கருணை சிலரே வர வேண்டும்.
முருகா,
தங்களது வரவால் அகம் மிக மகிழ்ந்தோம். தாங்கள் இன்று என்னை காண வந்த காரணமாப்ல
அருமையான ஒரு வரவேற்பு. உண்மையிலேயே ஆறுமுகப் பெருமான் திருவாய் மலர்ந்து அடியனை பாடி புகழ்ந்து வரவேற்றமைக்கு முதலில் நன்றி.
வாழ்த்துக்கள்.
நன்றிதனை தெரிவித்து நாரதன் கூறக்கூடிய கருத்து என்னவென்றால், மும்மூர்த்திகளையும் முறையோடு கண்டு வணங்கி முன்னவன் மூத்தவன் முழுமுதற்குள் கணபதியை தொழுது கந்தனை வணங்க வேண்டும் என்று எண்ணம் கொண்டு ககனமார்க்கமாக பூலோகத்தை நோக்கி வரும் பொழுது வேள்விமலை சாரலின் அடிவாரத்தில் சிட்டூர் வனத்திலே கண்டேன் ஒரு அழகிய கனி. அந்த கனியை கண்ட மாத்திரத்திலே என்னை அறியாமல் கந்தா அர்ப்பணம் என்று கூறிவிட்டேன்.
கனியின் சிறப்பு எடுத்து உங்கள்.
இதோ இப்பொழுது கூறுகிறேன். மாகரிக்கும் தேன்கதலி வயல்கணிக்கும் மேலிருக்கும் ஒரு பூங்கனியை கண்ட மனம் பூரித்தேனான் கணிதே.
மாங்கனிக்கும் தேன் கதலி வங்கனிக்கும் ஏறி நிற்கும் முருகா.
ஐயா முருகையா குமரா முருகா முருகா முருகா.
அக்கனியை இக்கணமே பொய்யாமல் பொய்தனைத்துக் கொள்வீர். அக்கனியை
இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர் முருகா. வெள்ளிச்சலங்கைகள் கொண்ட கலைமகள் வந்து ஆடும் காலமிது. வெள்ளிச்சலங்கைகள் கொண்ட கலைமகள் வந்து ஆடும் காலமிது. இவள் நாதம் தரும் புறங்கள் எந்த தேவி உந்தன் சமர்ப்பணங்கள். வெள்ளிச்சலங்கைகள் கொண்ட கலைமகள் வந்து ஆடும் காலமேது. பெண்ணும் வீட்டில் நீ யாகம் கண்மூடி பார்த்தே அங்கே அன்பே. என்னென்னும் நாட்டில் நீராடும் நேரம் நீ சொல்ல வேண்டும் எங்கே எங்கே. அன்றைக்கும் இன்றைக்கும் நீ அந்த சொர்க்கத்தில் இன்பத்தை வர்ணிக்கும் என் உள்ளம் சொர்க்கத்தில் வெள்ளியும் ஓடியும் ஆடியதே. என்னும் தேசத்து காவலனே வாடிய பூமியில் காதல் மலை தூவிடும் முன்புகள் வாடியவே. இந்திய வெண்பனி சிப்பியில் முத்தாச்சு என் கண்ணம்மா என்னிடமேனியில் என் மனமித்தாச்சு.
மான்கனிக்கு தென்கதலி வெங்கனிக்கு மேலினிக்கு பொங்கனி பொங்கனியை கண்டுமன பொறித்தனையா நான் கனிந்திட கனியை கிழமை கொய்யாமல் அப்படின்னு.
ஆமையா. ம் தாங்கள் அடைய வேண்டும் என்று கணினேன். ஆஹ் நான் அடைகிறதுக்கு இல்ல, நீங்க அடைஞ்சா எப்படி இருக்குன்னு. ஒரு பசியில் ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தைக்கு ஏதாவது சாப்பாடு விட்டா அது எவ்வளவு திருப்தியா சாப்பிடும், அதை கிட்ட ரசிக்கிறோம் இல்லையா?
ஆமா
அது மாதிரி பிள்ளை.
அப்படின்னு தாயை போல சந்தோஷம். நானே கனி திருப்பக்கூடியதால் கனி சாக்கியமானதா என்பதை சாக்கியம் என்ன முனி சாக்கியம் என்ன முனி
பார்க்கும் பொழுதே முழங்களுக்கெல்லாம்,
நோக்கும் பொழுதே புலங்களுக்கெல்லாம்,
நோக்கும் பொழுதே முழங்களுக்கெல்லாம்,
நோக்கும் பொழுதே புலங்களுக்கெல்லாம்,
நோக்கும் பொழுதே முழங்களுக்கெல்லாம், நோக்கும் பொழுதே முழங்களுக்கெல்லாம் சுவை தரும் கனிகை கனிகை கனிகை.
பட்டிகள் களமாக நேரம் அவை பற்றி அச்சிடாரோ கொள்வி.
பசிகள் நேரம் அதை பற்றி பற்றி விடாதோ கொள்கை பசிகள் முருகா குமரா
முருகா முருகா.
பசிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால் பச்சமுடனே செய்தி.
மாப்பிள, நீங்க கண்டது கனிபோல் தெரியவில்லை, ஒரு கன்னி போல் தெரிகிறது.
எதுக்கு கனி கனின்னு மணியை போட்டு வீணாக்கி நினைக்கிறீங்க?
ஏற்கனவே போயிருச்சு.
சரி, உங்க பணியை நான் தடுக்க விரும்பல.
அதனாலே
ஏன்னா என் பணிக்கால முடியும் இது.
முடியுது.
இனி உங்க பணி ஆரம்பம்.
ஆரம்பா ஆரம்பிக்கிறேன்.
அது பணிக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் பணி செய்யும் பொழுது தடை எதுவும் இல்லாமல் கண்டு வந்தது கனி இல்லை, கன்னி.
யாரவள்?
வள்ளியைத்தான் பார்த்தேன்.
ஆதியில கொடுத்த வாக்கு.
பாதி வாக்கு முடிஞ்சிருச்சு.
ஆதியிலே அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்ற மாதர்கள் அமிர்தவள்ளிக்கு கொடுத்த வாக்குப்படி அமிர்தவள்ளியை தெய்வயானை என்ற பெரும் திருப்பரங்குன்றத்தில் தாங்கள் தலைமையில திருமணம்.
ஆமா ஆமாங்க.
தப்பு கண்டு சுந்தரவள்ளி தானே?
ம் முருகா போறதாலும் சரித்தேன்.
சரி விடுங்க, நான் கிளம்புறேன்.
இப்படி போக கூடாது, இப்படித்தான் போகணும்.
வேற முருகன் என்றால் இப்படித்தானே போகணும், வேற எப்படி செல்ல வேண்டும்?
இப்படி போக கூடாது. சாதி அபிமானம் சன்னியாசி கொண்டு என்பார்கள்.
ஆ ஆ
எனவே அவள் ரசிப்பது வேடவேடும். அவளுக்காக தாங்கள் வேட உருவம் கொண்டு ஒரு மானை தேடி செல்வது போல் சென்று காதல் வழக்குகள் புரிந்து திருமண கோலத்தை காட்ட வேண்டும்.
நான் பூமாலை சொல்லினான்.
பாமாலை பாடி வருகிறேன்,
பாட்டு பாமாலையோடு வரும் உங்களுக்கு எனது புகழ் மாலை காத்திருக்கிறது. இந்த ஆயிரக்கணக்கான மக்களுடைய புகழ் மாலை உங்களுக்கு என்னைக்குமே உண்டு.
ஏற்றுக்கொள்கிறேன்.
சென்ற உடனே நான் வேணுமனா வருகிறேன். உங்கள் காரணத்தால் இருப்பவர்களை சந்தோஷப்படுத்திவிட்டு வாருங்கள்.
ம்
உடனே வருகிறேன்.
வருகிறேன். ஆயிரக்கணக்கான மக்கள் சர்வசாதாரணமா சொல்றீங்க. மதுரையிலே அதுவும் நாங்கள் இருக்கிறோமே, ஆயிரம் எட்டு யாதொரு மண்டபடி இருக்கக்கூடிய இடம் தானையா எங்களுடைய திருப்ப சிசுமக்கள் திருச்சபையிலே. அப்புறம் ஆயிரம் கோடான கோடி மக்கள் இருந்தாலும் கூடியிருக்கக்கூடிய மக்களினுடைய குகனோடு சொல்லக்கூடிய முருகப்பெருமானுடைய மனக்கோலத்தை கண்டு ரசிக்க வேண்டும் என்றால் மான்மருகன் கோலம் மட்டுமல்ல, திருமால் மருகன் என்பார்களே, அப்பேற்பட்ட மான்மருகனாகப்பட்டவன் எம்பெருமான் கண்ணன். ஆனால் இந்த இரவு நேரத்திலே நாங்கெல்லாம் பணி செய்து கொண்டிருக்காலும் அவன் ஒதுங்கி கொண்டிருக்கான், உறங்கிக் கொண்டிருக்கான் ஆயர்பாடியிலே. எந்த வகையிலே? ஆய பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தானேனோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தானேனோ. அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டியவன் ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ. ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ. ஆய
பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ.
பின்னலிட்ட கோவியரின் கண்ணத்திலே கண்ணு வைத்து மன்னவனோ லீலை செய்தார் தானேனோ. பின்னலிட்ட கோவியரின் கண்ணத்திலே கண்ணு வைத்து மன்னவனோ லீலை செய்தார் தானேனோ. அந்த மந்திரத்தில் அவர் உறங்கு, மயக்கத்திலே இவர் உறங்கு, மண்டலமே உறங்குதம்மா ஆராரோ, மண்டலமே உறங்குதம்மா ஆராரோ.
ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ.
நாகப்படம் மீதில் அவன் நர்த்தனங்கள் ஆடியவன் தாகமெல்லாம் தீர்ந்து கொண்டான் தானேனோ. நாகப்படம் மீதில் அவன் நர்த்தனங்கள் ஆடியவன் தாகமெல்லாம் தீர்ந்து கொண்டான் தானேனோ. அவன் மோகமினை தீர ஒரு யோகமினை போலிருக்கும் யாரவனை தூங்க விட்டார் ஆராரோ, யாரவனை தூங்க விட்டாரோ.
ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல்
மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. கண்ணனவன் தூங்கிவிட்டான் காமினியை தூங்கிவிடும் கண்ணியரே துயிலிருப்பவாரீரோ. கண்ணனவன் தூங்கிவிட்டான் காமினியே தூங்கிவிடும் கண்ணியரே துயிலிருப்பவாரீரோ. அவன் பொருளழகை பார்ப்பதற்கும் போதை முத்தம் கேட்பதற்கும் கண்ணியரே கோவியரே வாரீரோ, கண்ணியரே கோவியரே வாரீரோ.
ஆயர்பாடி மாளிகையில்
தாய்மடியில் கன்றினை போல்
கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ.
அவள் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்ணிடத்தை காட்டியவன் ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ, ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ. ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ.